இதுக்கு வந்து நம்ம நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் வாழணும், வீட்டில் நல்லா பர்க்கத்து வரணும், நல்லா லக்ஷ்மி கலாச்சம் வரணும், கையில் காசு தங்கணும்னா நம்ம ரொம்ப பெருசாக ஓடணும், அது பண்ணணும் இது பண்ணலாம் ஒன்றுமே கிடையாதுமா. டே டு டே லைஃப்பில் நம்ம இருக்கிற நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தையே வந்து கரெக்டாக முறையாக பண்ணிடணும்.
ம்.
கரெக்டாக எந்திரிக்கணும், கரெக்டாக சாப்பிடணும், கரெக்டாக வாஷ் பண்ணணும், கரெக்டாக குளிக்கணும், எல்லாமே ப்ரொசீஜராக கரெக்டாக பண்ணணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தன் குழந்தைய சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், பெட்ரூமை சுத்தமாக வைக்கணும், கிச்சனை சுத்தமாக வைக்கணும், மெயின் வாசல்களை சுத்தமாக வைக்கணும். அது அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சரி, கிராமத்து வீடாக இருந்தாலும் சரி, அது ஓலை வீடாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு வாசல் தான். ஃப்ளாட்டுக்கு தான் வாசல் கிடையாது, ஓலை வீட்டுக்கு கூட வாசல் இருக்குது.
ம்.
நாலு பக்கம் ஒரு ஒரு கொம்பில் ஒரு தார்பை கட்டினா கூட அதுக்கு ஒரு வாசல் இருக்குது. அதுவுமே ஒரு வீடு தான். வானத்தை மறைச்சி ஒரு பர்தா கட்டினா அதுவுமே ஒரு மறைப்பு தான், அதுக்கு பேர் வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அதில் வாழ்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா மன நிம்மதியாக வாழ்ந்துருக்கான். பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்பீங்க,
ஆமா, ஆமா. பணம் இருக்கிறவங்களோட பணம் இல்லாதவங்க தான் நிம்மதி ஜாஸ்தி.
நிம்மதியாக வாழ்வான், நிம்மதி ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா எதை பற்றி யோசிக்க மாட்டான். எந்த ஏடிஎம் காரன் வருவான், எந்த கிரெடிட் காரன் வருவான், எந்த கார் கார் லோன் வருவான், எந்த டியூ காரன் வருவான், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையா.
கவலன்றது இருக்காது.
சம்பாதிப்பான், சாப்பிடுவான், சரக்கு அடிப்பான், தூங்குவான், நிம்மதியாக இருப்பான். திருப்பி நாளைக்கு எதிர்ப்பான், சம்பாதிப்பான், சாப்பிடுவான். ரொட்டீனாக இதுதான் போவான். அவனுக்கு பாருங்க நோயே வராது, எந்த ஹாஸ்பிட்டலும் போக மாட்டான்.
ம், ம்.
ஆனால் நம்ம ஆளுங்க பாருங்க, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பாங்க, ஐம்பதாயிரம் லீவ் கட்டுவாங்க, முப்பதாயிரம் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுவாங்க, இருபது ரூபா பாக்கெட்டில் செலவு வச்சுப்பாங்க. அந்த இருபது ரூபா இதுக்கு பெட்ரோல் போடுது.
<laughs>
இங்கே வயிற்றுக்கு போடுற உணவோட பெட்ரோலுக்கு போடுறதும் டியூக்கு போடுறதும் அதிகம்.
ஜாஸ்தி, ஜாஸ்தி.